GOAT படத்தோட பிசினஸ் ரிலீஸ்க்கு முன்னாடி தயாரிப்பாளருக்கு கிடைச்ச லாபம் எத்தனை கோடி அப்படிங்கறதெல்லாம் தெரியுமா? அந்த ஒரு சூப்பரான அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். பிரம்மாண்டமான பொருட்செலவுல உருவாகி இருக்கிற தளபதி விஜயோட GOAT படம் வர செப்டம்பர் 5ஆம் தேதி வெளிவர இருக்குது. வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல ஃபர்ஸ்ட் டைமா vijay நடிச்சிருக்க இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு. AGS நிறுவனம் தயாரிச்சிருக்கு. சமீபத்துல தான் இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றது. இது மூலமா GOAT படத்துக்கு மக்கள் மத்தியில இருந்த எதிர்பார்ப்பும் இன்னுமே அதிகரிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ட்ரெய்லர் வெளியானதுக்கு அப்புறமா பத்திரிகையாளர்களை டைரக்டர் வெங்கட் பிரபு மற்றும் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி ரெண்டு பேருமே சந்திச்சாங்க. அப்போ GOAT படம் லாபமா அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு அர்ச்சனா கல்பாத்தி படம் எங்களுக்கு ரிலீஸ்க்கு முன்னாடியே லாபம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில GOAT படத்தோட பட்ஜெட் எவ்வளவு, தயாரிப்பாளருக்கு கிடைச்ச லாபம் எவ்வளவு அப்படிங்கறத பார்ப்போம். அதன்படி தளபதி விஜயோட GOAT படத்தோட மொத்த பட்ஜெட் அப்படின்னு பார்த்தோம்னா 333 கோடி ரூபாயாங்க. இதுல விஜயோட சம்பளம் மட்டுமே 200 கோடி அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள் மற்றும் படப்பிடிப்புக்காக செஞ்ச செலவு அப்படின்னு எல்லாத்தையுமே சேர்த்து GOAT படத்தோட பட்ஜெட் 333 கோடி அப்படின்னு தகவல் வந்திருக்கு. 333 கோடி செலவுல எடுக்கப்பட்ட GOAT படத்தை AGS நிறுவனம் 416 கோடிக்கு பிசினஸ் செஞ்சிருக்காங்க. இது மூலமா 83 கோடி ரூபாய்க்கு ரிலீஸ்க்கு முன்னாடியே தயாரிப்பு நிறுவனத்துக்கு லாபம் கிடைச்சிருக்கு. இதனுடைய பிசினஸ் அப்படின்னு பார்த்தோம்னா tamilnadu திரையரங்க உரிமை 76 கோடி ரூபாய், கேரள திரையரங்க உரிமை 16 கோடி, கர்நாடக திரையரங்க உரிமை 13 கோடி, ஆந்திரா மற்றும் தெலங்கானா திரையரங்க உரிமை 15 கோடி, ஹிந்தி மற்றும் வடமாநில திரையரங்க பார்த்தோம்னா 15 கோடி, ஒரிசா 25 லட்சம், வெளிநாட்டு திரையரங்க உரிமை 70 கோடி, இசை உரிமை 24 கோடி, டிஜிட்டல் உரிமை 112 கோடி, சேட்டலைட் உரிமை 85 கோடி அப்படின்னு மொத்தமா GOAT படத்தோட பிசினஸ் மட்டுமே 416 கோடிக்கு வசூல் செய்யப்பட்டிருக்கு, லாபம் அடைஞ்சிருக்கு. ஏற்கனவே சொன்னபடி படத்தோட பட்ஜெட் அப்படிங்கிறது 333 கோடி, பிசினஸ் செய்யப்பட்டது 416 கோடி அப்படிங்கிறதால ரிலீஸுக்கு முன்னாடியே தயாரிப்பாளருக்கு 83 கோடி வரைக்குமே லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மி சொல்லியிருக்காரு. சரி, ஓகே, GOAT படம் பார்க்க நீங்க எந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம TVN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.